இன்னைக்கு பிக்னிக் ரொம்ப பிரமாதமா இருந்தது. நீங்க காஷ்மீர் விட்டு போற வரைக்கும் நாங்க உங்களுக்கு கம்பெனி தரோம்.
Thank you girls.
Excuse me, are you Mister Guru?
Yes.
I Malathi.
ஆஹா,
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என் கூட கொஞ்சம் தனியா பேசணுமா? போட்டுமா?
ப்ளீஸ். இந்த லெட்டரை டாக்டர் பிரேமா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
Oh, the beautiful lady doctor from Delhi. Ah,
லெட்டரை படிங்க.
பிரியமுள்ள குருவுக்கு இந்த கடிதம் கொண்டு வரும் மாலதி கேட்கும் உதவியை செய்து கொடுக்கவும். Very good. இப்ப நான் உங்களை உங்களுக்கு நான் என்ன செய்யணும்?
கொஞ்ச நாளைக்கு நீங்க எனக்கு புருஷனா நடிக்கணும்.
வாட்? புருஷனா நடிக்கணுமா?
வாடகைக்கு.
ஓ, இந்த ஊர்ல படகத்தான் வாடகைக்கு எடுக்கிறாங்கன்னா புருஷனை கூட எடுக்கிறாங்களா?
இந்த கிண்டல்லாம் இருக்கட்டும், கொஞ்ச நாளைக்கு நீங்க அப்படி இருக்கணும்.
ஒரு மாசத்துக்கு மட்டுமா? Why just for a month?
வாடகை என்ன கேட்பீங்க?
Only 8 hours duty or 24 hours?
Any time. நான் கூப்பிடும் போதெல்லாம் ஆஜராகணும்.
கோர்ட்ல பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவீங்களா?
Be serious. நான் எப்ப கூப்பிட்டாலும் வரணும்.
ராத்திரில கூட கூப்பிடுவீங்களா?
ஷூர். பணம் எவ்வளவு வேணும்?
ஆமா, ஜஸ்ட் 10,000 rupees.
10,000? அவ்வளவு வேலை இல்லையே.
முதல்ல என் வேலையை பாருங்க, அப்புறம் கொடுங்க.
Shut up. 10,000 too much.
Shut up. நீங்க சொல்ற மாதிரி இந்த வேலை ஒண்ணு சாதாரணமானதுல miss Malathi.
Malathi.
Yes miss Malathi. நான் ஏன் சொல்றேன்னா, உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஹஸ்பண்டை ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக சொல்றேன்.
சரி வாங்கிங்க.
கொடுங்க.
என்ன டாக்டர் பிரேமாட்ட கொடுக்கறேன், வாங்கிங்க.
அட்வான்ஸ்?
நாளைக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வந்து எங்க தாத்தாவை பார்க்கணும்.
உங்க தாத்தா பாக்குறது அவ்வளவு பெரிய விஷயமா?
சொல்றத கேளுங்க.
சொல்லுங்க.
எங்க தாத்தா ஒரு கோடீஸ்வரர், பாக்கிறதுக்கு மகாராஜா மாதிரி இருப்பார்.
அப்ப நான் தேர்லயே வர்றேன்.
சும்மா கார்லயே வந்தா போதும். இந்த மாதிரி குஞ்செல்லாம் கட்டிட்டு வராதீங்க.
லுங்கி கட்டிக்கிட்டு வரட்டுமா?
ஐ மீன் டீசென்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கன்னு.
Yes ma'am. நீங்க போங்க, நான் வர்றேன், அப்புறம் பாருங்க. Daddy, keep 2 lakhs ready.
Mister Shankar, Namaste.
ஓ, நீங்களா? நமஸ்தே. How are you?
Hi.
அம்மா, சில ரவுடி பசங்க சேர்ந்து காப்பாத்துறேன்னு சொன்னேன்ல, இந்த பொண்ணு தான். இங்கதான் படிக்கிறாங்க. பேர் நளினி. இது எங்க தாயார்.
ஓ, நமஸ்தேம்மா.
நமஸ்தே. ஓய்வு இருக்கும்போது வீட்டுக்கு வாம்மா.
வரேன்.
பத்துமா?
நீங்க வீட்டுக்கு தானே போறீங்க? நான் கார்ல வந்திருக்கேன், உங்களை டிராப் பண்ணிட்டு போறேன். அதோட உங்க வீட்டையும் பார்த்த மாதிரியா இருக்கும்.
<laughs> ரொம்ப சந்தோஷம். நீங்க கார்ல அம்மா கூட்டிட்டு போங்க, நான் ஸ்கூட்டர்ல வந்திருக்கிறேன், பின்னால வரேன்.
சீக்கிரமா வந்துருப்பா.
வாங்கம்மா.
யாரு நீங்க? எங்க வந்தீங்க? உள்ள விட மாட்டேன், விட மாட்டேன், உள்ள விட மாட்டேன். ஈஸ்வரி!
Mister Premkumar, room number 7, hotel Lodi.
Wonderful. மத்த நகைகளை பத்தி கூட கவலை இல்லை. இதையாவது பத்திரமா கொண்டு வந்தீங்களே. 600 வருஷத்துக்கு முன்னால உள்ள வைரம். இன்னைக்கு இதனுடைய மதிப்பு 1 கோடி ரூபாய். அதனால போலீஸ் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. நாமெல்லாம் ஒண்ணா இருக்க வேண்டாம். ஆளுக்கு ஒரு பக்கமா வெவ்வேறு ஊருக்கு போயிடுங்க.
ரூம் நம்பர் 7ல யாராவது பிரேம்குமார் இருக்காங்களா? அதோ போறாரே அவர்தான்.
யாரு?
Good morning miss Nalini.
Oh, mister Prem, வாங்க. எங்க திடீர்னு?
காஷ்மீர்ல உங்களை மீட் பண்றப்போ டெல்லிக்கு வந்தா கண்டிப்பா உங்களை வந்து பாக்குறேன்னு சொன்னல, அதே மாதிரி வந்துட்டேன் பாத்தீங்களா?
ஓ, என்ன விஷயமா டெல்லி வந்தீங்க?
நான் ஒரு டிராவலிங் போட்டோகிராஃபர் ஆச்சே. இங்க ஆல் இந்தியா எக்ஸிபிஷன் நடக்குது இல்ல, அந்த கலர் பெவிலியன்ல போட்டோ எடுக்கலாம்னு வந்தேன். அப்படியே உங்க ஞாபகம் வந்தது, பார்த்துட்டு போலான்னு வந்துட்டேன்.
Thank you.
இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க தனியாவா இருக்கீங்க?
இல்ல, என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இது எங்க எஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸ். சமையலுக்கெல்லாம் ஆள் இருக்கு. இங்க ஒரு ஹாஸ்டல் மாதிரி நாங்க தங்கி இருக்கோம். இன்னைக்கு ஹாலிடே ஆனதுனால எல்லாரும் வெளியில போயிருக்காங்க. நான் கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தேன்.
ஐ சி.
ஆமா, நீங்க மறுபடியும் காஷ்மீருக்கு எப்ப போறீங்க?
ஏன்?
இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் எங்க மாமாவுக்கு அனுப்பணும்னு இருந்தேன். நீங்க போறதா இருந்தா உங்ககிட்டயே கொடுத்து அனுப்பலான்னு தான் கேட்டேன்.
Oh yes, by all means.
Thank you. இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
இந்த லவ் பேர்ட்ஸ் ரொம்ப பிரமாதம், விலை மதிக்க முடியாதது. இதையெல்லாம் இப்போவே ஒரு நல்ல சூட் கேஸ்ல பேக் பண்ணி வைங்க. நான் ஊருக்கு போகும்போது கண்டிப்பா வந்து எடுத்துட்டு போறேன்.
Thank you very much. Coffee சாப்பிடுங்க.
Thank you.
நீங்க தானே mister Premkumar?
Yes, you are correct.
உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு.
Oh yes, வாங்க நம்ம கார்லயே போலாம்.
இவர் உங்களுக்கு தெரியுமா?
ஓ, இவரா? முந்தா நேத்து கூட இவரை ரெட் ஃபோர்ட் கிட்ட பார்த்தனே. என்கிட்ட கலர் போட்டோ வேணும்னு கேட்டாரு. என் அட்ரஸ் கூட இவர்கிட்ட கொடுத்தனே.
உங்க அட்ரஸ் இவர்கிட்ட இருந்துச்சு, அவர் அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
நீங்க பர்மனண்டா எங்க இருக்கீங்க?
நான் காஷ்மீர்ல இருக்கேன். நான் ஒரு இன்டர்நேஷனல் போட்டோகிராஃபர். அப்படியே வெளியே டூர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
சரி வாங்க போலாம்.